த.மா.கா தலைவர் ஜி கே வாசனை மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் இன்று நேரில் சந்தித்து தங்கள் கூட்டணியில் சேருமாறு அழைப்பு விடுத்தனர். மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் பல்வேறு கட்சியின் தலைவர்களை சந்தித்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள த.மா.கா அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசனை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் ஆகியோர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது மக்கள் நல கூட்டணியில் சேருமாறு ஜி கே வாசனுக்கு அவர்கள் அழைப்பு விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் மாநில காங்கிரஸ் கரம் கோர்க்க வேண்டும். அது தமிழக அரசியலில் ஒரு மகத்தான விடியலுக்கு நுழைவாயிலாக அமையும் என்ற எங்கள் கருத்தை மரியாதைக்குரிய தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் gk vasan அவர்களிடம் தெரிவித்தோம். அது பற்றி மனம் திறந்து எங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். எங்கள் மக்கள் நல கூட்டணியில் அவர்கள் பங்கேற்க வேண்டும், தமிழ் மாநில காங்கிரஸ் பங்கேற்க வேண்டும் என்ற எங்கள் விளைவினை, விருப்பத்தை தெரிவித்திருக்கிறோம்.
இந்த சந்திப்புக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திருவாசன், மக்கள் நல கூட்டணியில் இணைவது குறித்து கட்சியின் முன்னணி தலைவர்களுடன் ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணியோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்ற தங்களது விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். மக்கள் நல கூட்டணியினுடைய தலைவர்கள் அனைவரும் மூத்த தலைவர்கள், அனுபவமிக்கவர்கள். அவர்களுடைய கருத்தை இயக்கத்தில் உள்ள மூத்த முன்னணி தலைவர்களோடு கலந்து பேச இருக்கிறோம். அவருடைய கருத்துக்களை எங்களது தலைவர்களோடு பகிர்ந்து கொள்வேன்.